வணக்கம். ஒரு சிறுகதை. நான் கடவுளிடம் கேட்டேன், என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வழி நடத்துவது என்று. கடவுள் சொன்னார், உன் அறையில் பார் என்று. என் அறைக்கு சென்றேன். எல்லா பதிலும் அங்கு எனக்கு கிடைத்தது. மேற்கூரை சொன்னது, உன் எண்ணங்களை உயர்வாக வை என்று. காத்தாடி சொன்னது, என்ன மாதிரி குளிர்ச்சியாக இரு என்று. கடிகாரம் சொன்னது, நேரத்தை மதிக்கணும் என்று. காலண்டர் சொன்னது, என்னை மாதிரி உன்னையும் தினமும் தினமும் புதுப்பித்துக்கொள் என்று. மணிப்பர்ஸ் சொன்னது, வருங்காலத்திற்காக சேமித்துக்கொள் என்று. கண்ணாடி சொன்னது, உன்னை மட்டும் பார் என்று. விளக்கு சொன்னது, என்னை மாதிரி அடுத்தவர் வாழ்வில் ஒளி ஏற்று என்று. ஜன்னல் சொன்னது, பரந்த மனப்பான்மையாக இரு என்று. எப்போ தரை சொன்னது, எப்பொழுதும் கீழே பணிவாக இரு என்று. படிக்கட்டு சொன்னது, வாழ்க்கையில் ஒவ்வொரு படியிலும் ஏறும்போது கவனமாக அடியெடுத்து வை என்று. இதுபோல வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வந்தால் மிக மிக உயர்ந்த நிலைக்கு வரலாம். சிந்தியுங்கள். நன்றி.